சிவகங்கை அருகே இளந்தங்குடிப்பட்டியில் வீடு வீடாக சென்று மத பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாக கூறி ஒரு ஆண் பெண்ணை அப்பகுதி இளைஞர்கள் சுற்றி வளைத்து பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர் ஆனாலும் அவர்கள் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என இளைஞர்கள் தெரிவித்தனர் சட்டத்தை மதித்து தமிழக காவல்துறையின் மாண்பை காத்துக்கொண்ட தமிழக காவல்துறைக்கு இயேசுவை நாமத்தினாலே ஒரு ராயல் சல்யூட் அந்த சிமெண்ட் கலர் டிஷர்ட் போட்டிருக்கிற தம்பிக்கிட்ட தான் நான் கொஞ்சம் பேச விரும்புகிறேன் தம்பி நீங்கள் சொல்லலாம் நாங்களும் பல தெய்வங்களை கும்பிடுறோம் எந்த தெய்வத்தையும் போய் யார்கிட்டையும் பிரச்சாரம் பண்ணுறது இல்லையே ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் தெரு தெருவாக போய் வீடு வீடாக போய் ஏசு நல்லவர் ஏசு உயிரோடு இருக்கிறாருன்னு சொல்லி பிரசங்கம் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் உண்மையிலே தம்பி நீங்கள் கொடுத்து வச்சவங்க எங்கள் தெய்வம் ஏசு அவர் எங்களுக்கு ஒரு கட்டளை கொடுத்துருக்கிறார் நீங்கள் உலகம் எங்கும் சென்று நாடு நாடாக சென்று மாநிலம் மாநிலமாக சென்று தெருத்தருவாக சென்று ஒவ்வொருவருக்கும் என்னை பற்றி சொல்லுங்க அப்படின்ற ஒரு அன்பு கட்டளைய கொடுத்திருக்கிறார் எங்களுக்கும் போய் தெரு தெருவா போய் நின்று கத்துறது எல்லாரையும் சந்திக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் கூச்சமா தான் இருக்கும் என்ன செய்யறது எங்களால் முடியலையே தம்பி இயேசு ஊழியம் செய்த நாட்கள்ல ஒரு அக்கா இருந்தாங்க அந்த அக்காவை பற்றி ஒரு பெண் என்று தான் பைபிளில் எழுதப்பட்டிருக்குது அந்த அக்காவுடைய பேர் எழுதப்படலை அந்த அக்காவுக்கு நான் தமிழ்ச்செல்வின்னு ஒரு பேர் வச்சு உங்க கூட நான் பேசுறேன் அந்த தமிழ் செல்வி அக்கா இருக்காங்கல்ல அவங்களுக்கு ஒரு வியாதி அந்த வியாதி என்ன வியாதினா குறிப்பிட்ட வயசுல எல்லா பெண்களுக்கும் வரக்கூடிய ஒரு வியாதி வந்துச்சு அதாவது பைபிள்ல அந்த வியாதிக்கு என்ன பேர் கொடுக்கப்பட்டிருக்குன்னா பெரும்பாடு நம்ம பேச்சு வழக்கப்படி இரத்த போக்கு வியாதி அந்த அக்கா போகாத ஆஸ்பத்திரி இல்லை ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா போறாங்க ஒரு ஆஸ்பத்திரியிலையும் ஒரு மருத்துவராலையும் அந்த அக்காவுக்கு கொஞ்சம் கூட சுகம் கிடைக்கல அவங்க காதில் கழுத்துல கிடந்த தாலி செயு எல்லாத்தையும் விற்றாங்க குடியிருந்த வீட்டை கூட விற்று செலவு பண்ணி பார்த்தாங்க கொஞ்சம் கூட அந்த வியாதியிலிருந்து அவங்களுக்கு சுகமே இல்லை தீராத ரத்த போக்கு உடம்பு அவங்களுக்கு ரொம்ப பலவீனப்பட்டுருச்சு அவங்க நினைச்சாங்க நம்ம இன்னும் உயிரோட வாழ முடியாது என் வியாதியை குணமாக்குறதுக்கு எந்த ஆஸ்பத்திரிலையும் எந்த டாக்டராலையும் முடியல சாகத்தான் போறோம் அப்படின்னு நினைச்சிருக்கும் போது இந்த வீட்டை வித்துட்டாங்கல்ல இந்த வீட்டை வித்துட்டு போய் ஒரு வீட்டுல வாடகைக்கு குடியேறினாங்க அந்த வாடகைக்கு குடியேறின வீட்டு பக்கத்துல ஒரு அக்கா இருந்தாங்க அந்த அக்கா பேரு எஸ்டர் அந்த அக்கா தான் சொல்றாங்க இந்த தமிழ் செல்வி அக்கா பன்னெண்டு வருஷமா இப்படி இந்த ரத்தப்போக்கு வியாதியில கஷ்டப்படுறீங்களே உங்க உடம்பு ஒண்ணுக்காம போயிட்டு நீங்க ஏன் இந்த இயேசுவை நீங்க ஏற்றுக்கொள்ள கூடாது இந்த இயேசு நம்ம ஊருக்கு வாராராம் நீங்கள் அவற்றை போய் உங்கள் வியாதியை சொன்னீங்கன்னா அவர் சுகமாக்கிடுவாரு அப்படின்னு தமிழ் செல்வி அக்காட்ட எஸ்தர் அக்கா சொல்கிறாங்க இந்த அக்காவுக்கு வேற வழி இல்லை தமிழ் செல்வி அக்காவுக்கு செலவு பண்ண பணமும் இல்லை செலவு பண்ணியும் பிரயோஜனம் இல்லை பேசாம அந்த ஏசப்பாட்டை போய் பார்ப்பமேன்னு சொல்லி இயேசுவை தேடி போகிறாங்க அந்த கூட்டத்துக்குள்ளே புகுந்து போய் இயேசுவின் அங்கியின் ஓரத்தை தொட்டாங்க பாருங்க ஒரு வல்லமை பாய்ந்து வந்தது மின்சாரம் தாக்கியது போல செல்வி அக்கா பாய்ந்து வந்தவுடனே செல்வி அக்காவோட உதிரத்தின் ஊரல் நின்று போயிற்று பன்னெண்டு வருஷமா நிற்காமல் போய் கொண்டிருந்த போக்கு வியாதி அந்த அங்கியின் ஓரத்தை தொட்ட உடனே சுகமாயிற்று சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க அந்த தமிழ் செல்வி அக்கா பன்னெண்டு வருஷமா நிம்மதியா தூங்கல இன்னைக்கும் தூங்கல இன்னைக்கு ஏன் தூங்கல பன்னெண்டு வருஷமா அவங்க வியாதியில் கிடந்து நொந்து நூலாகி தூங்கலை இன்னைக்கு சந்தோஷத்தில் தூக்கம் வரல ஐயோ எனக்கு ஏசு எப்படிப்பட்ட ஒரு சுகத்தை கொடுத்தார் நான் எவ்வளவு செல்வத்தை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆனந்தமாக அன்னைக்கு சந்தோஷமா இருந்தாங்க தம்பி இந்த தமிழ்ச்செல்வி அக்கா சுகமாகறதுக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு யார் காரணம் அந்த பக்கத்து வீட்டு எஸ்தர் அக்கா தான் காரணம் அதைத்தான் நீ பிடிச்சு போலீஸ்ல ஒப்படைச்சியே அந்த அக்காவும் செய்யறாங்க தம்பி நீ இப்ப சொல்லுப்பா நாங்க செய்யறது தவறா நாங்க கஞ்சா வைக்கிறோமா இல்ல சமுதாயத்துக்கு கேடுதற எதையாவது நாங்க செய்யறோமா சொல்லு நாங்க இயேசுவை அறிவிக்கிறது நல்லதா கெட்டதா இந்த பிரச்சனை இன்னைக்கு நேரத்தில் இல்லப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷமா இயேசுவை பற்றி யாரு சொன்னாலும் அவங்கள அடிக்கிறாங்க துன்புறுத்துறாங்க ஜெயில போடுறாங்க ஏன் கொன்னே கூட போட்டிருக்காங்க ஆனாலும் இதை நிறுத்த முடிஞ்சுதா எந்த அமைப்பாலையும் முடியல எந்த அரசாங்கத்தாலையும் முடியல எவ்வளவு பெரிய ராஜாவாலையும் முடியல ஒன்னாலையும் முடியாது தம்பி தம்பி நம்ம வீட்லையும் நம்ம அம்மா இருக்காங்க அக்கா தங்கச்சி நம்ம மனைவி இருக்காங்க அவங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு வியாதி வந்துட்டா நமக்கு கஷ்டமா இருக்கு இல்லையா அவங்க சுகமடைய வேண்டாமா நம்ம அக்கா தங்கச்சி நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் இப்படிப்பட்ட அக்கா மாதிரி ஆண்டோருக்கு ஊழியம் செய்கிறாங்க தம்பி ஆட்களை தான் இயேசுக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா ஒன்ன மாதிரி ஆட்களை நிறைய பேரை ஆண்டவர் சந்திச்சு அவங்க கையில பைபிள கொடுத்து அவங்கள ஊழியம் செய்ய வச்சிருக்காங்க தம்பி நீயும் ஒரு நாள் ஊழியம் செய்யலாம் யாருக்கு தெரியும்